நாற்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு திமுகவின் பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. ஆனால் தேர்தலுக்காக நடத்திய இந்த கூட்டம் தோல்வியில் முடிந்துள்ளது. மதுரையானது நான்கு ஆண்டுகளில் தீர்க்கப்படாத ஏராளமான மக்களின் பிரச்சனைகள் நிறைந்த தொகுதியாகத்தான் இருந்துள்ளது. இதில் தற்போது திமுக அரசு ஸ்டாலின் வருகையால் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல மக்களின் பிரச்சனையை தீர்க்க வழி பார்க்காமல் அதை மூடி மறைக்க வழி பார்ப்பது போல் சாக்கடையை துணியால் மூடி மறைத்துள்ளது தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரை உத்தங்குடியில் நடைபெற்றது. இதை முன்னிட்டு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மதுரை விமான நிலையம் முதல் மேல பொன்னகரம் வரையுள்ள பல்வேறு பகுதிகளில் ரோட் ஷோவிலும் பங்கேற்றார். எனவே அவரை வரவேற்க பரப்புரைகள், சாலைகள் புதுப்பித்தல், அலங்காரம் போன்ற பணிகள் நடந்தன. இந்நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் வருகையை ஒட்டி மதுரை பந்தல்குடி சாலையில் சாக்கடை கலக்கும் பகுதி துணியால் மூடப்பட்டுள்ளது. கழிவுகள் செல்லும் கால்வாய் தூர்வாரப்படாத நிலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டருக்கு அதிகாரிகள் துணியால் மூடியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக பந்தல்குடி கால்வாய், கோரிப்பாளையம், நரிமேடு செல்லும் பகுதியில் இடையே உள்ள இடத்திலும் அதே போல நகரின் ஆங்காங்கே சரி செய்ய முடியாத இடங்களில் திரைமறைவை ஏற்படுத்தி திமுக கொடி நடப்பட்டுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் ரோட் ஷோ நடக்கும் வழியில் அவரது கண்ணில் படாத அளவுக்கு துணியை வைத்து மறைக்கப்பட்டு இருப்பதாகவும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதள பக்கத்தில் வைரலாகிய நிலையில் உண்மையை மறைத்தாலும் வாசனையை எப்படி மறைப்பது என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் முதல்வர் வருகைக்கு ஏற்கனவே தெருவுக்கு மேல் ஓவியங்கள், விளம்பரங்கள், அவர் வரும் சாலையை மட்டும் புதுப்பித்தல் என இதுவே போதும். இப்போது சாக்கடையை மூடும் கம்பளம் கூடவா போடுவீர்கள்? இந்த நாடகம் நிறுத்தப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பு மக்களும் குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகின்றனர். ஒரு நாள் வருகைக்காக நடிக்காமல் நிலையான சுகாதார நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். துணியால் மூடினால் நச்சு வாசனை மறையாது, இது மக்களை ஏமாற்றும் செயல் என்றும் தெரிவித்துள்ளன. இந்நிலையில்தான் திமுகவின் இந்த தேர்தல் நாடகம் மக்களிடம் எடுபடாது என்ற கருத்தும் பரவலாக பரவி வருகிறது.